வணக்கம் மகளே, இன்றைக்கான வீடியோவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் நம்மளோட சேனலில் நம்மளோட பன்றி பண்ணை சம்மந்தமான நிறைய பதிவுகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம பதிவிட்டு வரோம். நிறைய பதிவுகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காலகட்டமாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளால் லென்த் வீடியோக்கள் வந்து போட முடியல. ஏன்னா நிறைய ஒர்க் இருந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா டைம் இல்லாதனால நிறைய லென்த் வீடியோக்கள் நம்மளால் போட முடியறதில்ல. அதே மாதிரி நிறைய நண்பர்கள் அவங்களோட சந்தேகங்களை comment பாக்ஸ்லேயோ இல்லை நிறையா நண்பர்கள் வந்து கால் மூலியமாகவோ அவங்க சந்தேகங்களை வந்து தீர்த்துட்டு வந்தாங்க. இனியும் வருங்காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் Q&A, அதாவது கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து வீடியோ கம்பல்சரி வந்து இனிமேல் நம்ம சேனலில் வந்து போடலான்னு இருக்கிறோம். உங்களோட சந்தேகங்கள் என்ன இருக்குது அப்படின்றத வந்து comment பாக்ஸில் comment பண்ணுங்கள். ஒரு ஒரு வீடியோவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நம்ம வீடியோவில் என்ன சொல்ல வரோம் அப்படின்றது தெளிவாக புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நண்பர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, சந்துருவேல் அப்படின்ற நண்பர் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பன்றிக்கறி சிகப்பாக கலரில் இல்லாமல் வெள்ளை கலரில் இருக்குது, அது சிகப்பு கலரில் வரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு. இது வந்து ஒரு நல்ல கேள்வி தான். இவர் வந்து இதை கேட்டது வந்து எப்படி கேட்டிருக்காருன்னா, அதாவது கறி வந்து வெண்மையாக இருக்குது, அதாவது பன்றி இறைச்சி வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து வெள்ளை கலரில் தான் இருக்கும், அதோட பிளட்டு மட்டும்தான் சிகப்பாக இருக்கும். நீங்கள் வந்து பன்றியை வந்து கட்டிங் பண்ணுறீங்க அப்படின்னா கட்டிங் பண்ணும் போது மேலே ஃபுல்லாக தீச்சிடுவாங்க. தீச்சிட்டு கட் பண்ணும் போது வந்து பார்த்திங்கன்னா சுட்டுட்டு கட் பண்ணும் போது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய அந்த தோலாக இருக்கட்டும், அதே மாதிரி அதோட மீட்டாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டாக தான் இருக்கும். இதை கட்டிங் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதோட பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே எல்லாமே சுண்டிடும். கட் பண்ணும்போது அந்த பிளட் எடுத்து அது மேலே அப்ளை பண்ணிவிடுவாங்க. அப்ளை பண்ணும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா ஃபுல்லாக வந்து சிகப்பு கலரில் தெரியும். இன்னும் சில பேர் இதில் வந்து பெரிய ஸ்கேம்லாம் நடக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப பழைய கறிகளாக இருக்கலாம், இல்லை வந்து கறிகளில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கட்டிங் பண்ண உடனே ஃபுட் கலர், அதாவது ஜிலேபி பவுடர் இந்த மாதிரி கலர் ஃபுட் கலர் வந்து ரெட் கலரில் ஃபுட் கலர் இருக்கு இல்லையா, அந்த ரெட் கலரில் இருக்கக்கூடிய ஃபுட் கலரை வந்து பார்த்திங்கன்னா அது மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிடுவாங்க. அப்படி அப்ளை பண்ணும்போது என்ன ஆகும்னா பன்றியோட இறைச்சி ரொம்ப சிகப்பாக தெரிகிற மாதிரி வந்து எல்லாத்துலேயும் வந்து காணப்படும். இதுதான் வந்து இன்றைக்கி வரைக்கும் எல்லாமே நடந்துட்டு வருது. எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்படி தான் எல்லாமே கட்டிங் பண்ணுற இடத்துல எல்லாமே இப்படி தான் பண்ணிட்டு வராங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல கேள்வி தான். இந்த கேள்வியை கேட்ட அந்த நண்பருக்கு நம்மளோட நன்றி. அடுத்த நண்பர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, செல்வம் செல்வம் என்று அவர் வந்து என்ன சொன்னார், மிக தெளிவான விளக்கம் நண்பா, உங்களுடைய ஒவ்வொரு பதிலும் மிகவும் அருமையாக, உங்களுடைய சேவை எங்களுக்கு எப்போதும் தேவைன்னு வந்து சொல்லியிருக்காரு. அவருக்கு நம்மளோட நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். நட்ராஜன் என்ற நண்பர் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, ஆனால் பன்றிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா சிகப்பாக இருக்குது, கண் நோய் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இது வந்து கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நோய் கிடையாது, இது ஒரு இன்ஃபெக்ஷன். இந்த இன்ஃபெக்ஷன் வந்து எப்போ வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலங்களில் வந்து ஹீட் அதிகமாக இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த கண் வந்து ரெட் ஆகிறது, இந்த மாதிரி பிரச்சனை இன்ஃபெக்ஷன் பிரச்சனைகள் வரலாம். இந்த இன்ஃபெக்ஷன் பிரச்சனைகளுக்கு என்ன மெடிசன் என்ன தீர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் பன்றிகளை வந்து குளுமையாக வச்சுக்கணும்.
வெயில் காலங்கள் வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது என்ன பண்ணலாம்னா எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேலே நம்ம வந்து வாட்டர் வந்து அடித்து நம்ம க்ளீன், அதாவது கூலிங் பண்ணுறது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன மெடிசன்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா டெட்ராசைக்ளின் அப்படின்ற இன்ஜெக்ஷன் கொடுக்கலாம். இதுதான் ஃபஸ்ட்டு மெத்தடு. இந்த இன்ஜெக்ஷனை நீங்கள் வந்து கொடுத்தாலே போதுமானது. வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆன்டிபயோட்டிக் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். ஸோ அதனால் நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பண்ணையில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா டெட்ராசைக்ளின்ற ஆன்டிபயோட்டிக் கொடுத்தீங்கனாலே ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெட்டிஷாக கண்ணில் வர பிரச்சனைகள் எல்லாமே தீர்வு வந்து கிளியர் ஆகிடும். இன்னொரு நண்பர் வந்து ராஜபாண்டின்ற நண்பர் வந்து என்ன கேட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா நீங்கள் வீடியோ போடுறது பெருசு இல்லைன்னா யார் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுங்கள். அதாவது பிரதர், நம்ம என்ன வந்து சொல்கிறோம் அப்படின்னா யார் வந்து கேள்வி கேட்டாலும் அவங்களுக்கான பதிலை வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் கொடுத்துட்டு தான் வரோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்லேயும் ரிப்ளை கொடுக்குறோம், அதே மாதிரி கால் பண்ணுறவங்களுக்கும் ரிப்ளை கொடுக்குறோம். முடிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோக்களாகவும் ரிப்ளை கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி குமார் அப்படின்னு சொல்லி ஒரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, வணக்கம் நண்பா, வளர்ப்புக்கு கொடுக்குற குட்டி என்ன ரேட்டுக்கு, கறிக்கு கொடுக்குற பன்றியோட ரேட் என்ன, இது யாருமே சொல்ல மாட்றாங்க, நீங்களும் கேட்டு கேட்டு பார்த்தாச்சு, இது கொஞ்சம் தெளிவாக சொன்னால் நமக்கு ஒரு ஆர்வம் வரும் பன்றி வளர்க்குறதுல அப்படின்ற அந்த நண்பா வந்து கேட்டிருக்காரு. இது வந்து நம்ம எல்லா வீடியோலையுமே வந்து அப்பப்போ போடுற வீடியோ எல்லாத்துலேயுமே தான் சொல்கிறோம். அதாவது இன்றைக்கான மார்க்கெட் ரேட் என்னவோ அதோட ரேட்டு தான் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச விலை 160 ரூபா. அதாவது கறிக்கு லைவ் ரேட் நம்ம கொடுக்குறது 160 ரூபா கொடுக்குறோம். அதே மாதிரி குட்டிகள் வளர்ப்பு கொடுக்குற குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச விலை வந்து பார்த்திங்கன்னா 8000 ரூபா வரைக்கும் சேல்ஸ் கொடுக்குறாங்க. இது வந்து 15 to 20 கிலோவுக்குள்ளே இருக்கிற குட்டி, 3 500 வேக்சின் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி ப்ராப்பராக கொடுக்கக்கூடிய குட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா 15 to 20 kilo ஒரு 8500 ரூபா 8000 ரூபா வரைக்கும் பார்த்திங்கன்னா அதோட விலை போயிட்டு இருக்குது. அதே மாதிரி கறிக்கு கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்ச விலையாக 170 75 வரைக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு ஸ்டாக் கொடுக்குறீங்க, எத்தனை டன் கொடுக்குறீங்களோ அந்த டன்னை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி உங்களோட பன்றியோட கறி பண்ணி கட்டிங் கொடுக்குற பன்றியோட 100 கிலோ வெயிட் இருக்குது, இல்லை 120 கிலோ வெயிட் இருக்குது அப்படின்னா அந்த வெயிட்டை பொறுத்தும் வந்து பார்த்திங்கன்னா விலைன்றது மாற்றமாக இருக்கும். ஸோ அதனால் அதிகபட்ச விலை 170 75. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குட்டியோட அதிகபட்ச விலை வந்து பார்த்திங்கன்னா 8500 ரூபா வரைக்கும் குட்டிகள் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பீஸ் ரேட்டாக கொடுப்பாங்க. இதையும் வந்து பார்த்திங்கன்னா கேஜி, அதாவது டன் கணக்கில் வந்து கொடுப்பாங்க. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய விலை நிலவரங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ விலை நிலவரங்கள் ஏற்ற இறக்கங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இது வந்து ஸ்டாண்டர்டாக இதே ரேட்டு தான். குட்டிகள் 6000க்கும் கொடுக்குறதான வாய்ப்பு இருக்குது, 7000க்கும் கொடுக்கலாம், 8000க்கும் கொடுக்கலாம். அன்னன்னைக்கான விலை நிலவரத்தை பொறுத்து அவங்கவுங்க பண்ணையாளர்கள் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீடிங் பண்ணுற பண்ணையாளர்கள் அவங்கவுங்களோட செலவினங்களை பொறுத்து அவங்கவுங்களோட ரேட்டை வந்து அவங்கவுங்க சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த குட்டியோட தரத்தை பொறுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம விலை கொடுத்து அந்த குட்டிகளை வாங்கலாம். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போய்கிட்டு இருக்கக்கூடிய விலை நிலவரம். இன்னொன்று, இன்னொரு நண்பர் வந்து கேட்டிருக்காரு, எத்தனை நாளில் பல் கட் பண்ணுறது, அதை எப்படி கட் பண்ணுறது, கொஞ்சம் வீடியோ போடுறீங்களா அப்படின்னு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்று ஒன்றுக்கும் ஆல்ரெடி நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறோம். அந்த வீடியோக்களை வந்து நம்ம சேனலில் வந்து நீங்கள் வந்து பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பல் வெட்டுறது எப்படி, டைல் கட் பண்ணுறது எப்படி, எல்லாமே தெளிவான வீடியோக்கள் வந்து நம்ம போட்டிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்பயும் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, ஒரு குட்டிகள் வந்து போட்டு ரெண்டாவது நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பல் வெட்டலாம். பல் வெட்டி அன்றைக்கி அயன் இன்ஜெக்ஷனும் போட்டுக்கலாம். அதாவது மேலே இருக்கிற ரெண்டு கோரப்பல், கீழே இருக்கக்கூடிய ரெண்டு கோரப்பல்ல முன்புறம் இருக்கிறத நம்ம வந்து பார்த்திங்கன்னா டீத் கட்டரால் வச்சு கட் பண்ணி எடுத்துறது நல்லது. இது எதுக்காக கட் பண்ணுறோம் அப்படின்னு அதையும் நம்ம தெளிவான வீடியோக்கள் வந்து போட்டுருவோம். இது எதுக்காக வந்து கட் பண்ணுறோம் அப்படின்னா, கன்னிபாலிசம்ன்றது எல்லா அனிமல்களும் இருக்கும். ஒரு ஒரு அனிமலும் மாற்றி மாற்றி கடிச்சிக்காது, அதாவது ஒரு ஒரு குட்டிகளும் மாற்றி மாற்றி கடிச்சிக்கூடாது அப்படின்றது காரணத்துக்காக நம்ம வந்து டீத் கட்டுன்றது பண்ணுறோம். இன்னொரு நண்பர் வந்து நேட்டிவ் ஃபங்க்ஷன் இருக்குது, அவர் பேர் என்னன்னு தெரியல, இது ஈஸி தான் ப்ரோ, சும்மா வந்து சொல்லாதீங்க அளக்காதீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. அதாவது வந்து ஒரு ஷெட் அமைக்கிறது ரொம்ப ஈஸி, இதை வந்து சும்மா சொல்லாதீங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ப்ராப்பரான ஒரு ஷெட் அமைக்கிறது, அதில் இருக்கக்கூடிய செலவினங்கள் என்னன்றது அமைக்கும் போது தான் அதோட செலவுகள் தெரியும். ஸோ பிரதர், நீங்கள் அதை செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் அதில் என்ன செலவு இருக்குது என்னன்றது தெரியும். ஸோ அதை முழுமையாக செஞ்சுட்டு நீங்கள் அதனால் பேசுங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு ஷெட் அமைக்கணும் அப்படின்னா கீழே தரை போடணும், சுற்றிலும் செவுரு வைக்கணும், மேலே ஆங்கிள் போடணும், அதுக்கு மேலே ஷீட்டு போடணும், எல்லாருக்கும் லேபர் கொடுக்கணும். ஸோ இவ்வளோ காஸ்ட் வந்து இருக்குது. இது எல்லாமே காஸ்ட் இல்லாமல் நான் வந்து இது ஈஸியாக பண்ணிவிடுவேன் அப்படின்றது வாய் வார்த்தையாக சொல்லலாம். அதை இறங்கி செய்யும் பொழுது தான் அது எவ்வளோ செலவுன்றது இருக்கும். அதே மாதிரி இன்னொரு நம்பர் நெல்லை அப்படின்ற நண்பர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, மாட்டுப்பாலில் எவ்வளவு தண்ணீர் சேர்க்க வேண்டும் சொல்லுங்க நண்பா. அதாவது நாம் வந்து தாய்ப்பன்றிக்கு குடிக்கக்கூடிய பாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பாலும் ஒரு இன்கிரீடியன்ட். அதாவது சில தாய்ப்பன்றிகளில் வந்து பார்த்திங்கன்னா 16 காம்பு இருக்கும், ஆனால் குட்டி போடுறது 19 குட்டி 20 குட்டி கூட போட்டுரும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நாம் அந்த குட்டிகளுக்கு பால் பத்தாமல் போயிடும். ஸோ அந்த பால் பத்தாமல் போகிற இடத்துல வந்து என்ன பண்ணலான்னா, ஆல்டர்னேட்டிவாக பால் பவுடர் நிறையா வந்துருச்சு இப்போ. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மாட்டுப்பாலும் நம்ம கொடுக்கலாம். இதில் வந்து தண்ணி சேர்த்து கொடுக்கலாமா தண்ணி சேர்க்காம கொடுக்கலாமான்றது இந்த நண்பர் வந்து கேட்டிருக்காரு. உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு மாட்டுப்பால் கிடைக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்க்காமையும் கொடுக்கலாம். இல்லை எனக்கு பால் ரொம்ப டிமாண்டாக இருக்குது எனக்கு அப்படின்னும் போது நீங்கள் தண்ணி ஓரளவுக்கு சேர்த்தும் கொடுக்கலாம். ஸோ நீங்கள் சேர்த்து கொடுத்தாலும் சேர்க்காம கொடுத்தாலும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் வந்து குட்டியை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நம்ம தான் பீடிங் பாட்டில் மூலியமாக நம்ம தான் கொடுத்தாகணும். இது வரைக்கும் நம்ம சொன்ன நிறைய Q&A answer வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, இந்த வீடியோ பார்க்குறதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் யுவராஜ்.